Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே நல்ல இறக்கம். இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சி இது நார்மலாக நடக்கக்கூடியதான். அதாவது ப்ராஃபிட் புக்கிங் மார்க்கெட் மேலேயே போய்கிட்டே இருந்தது. ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ப்ராஃபிட் புக்கிங் வரும்னு பார்த்தோம். ஆனால் வரும்போது அது எக்கச்சக்கமாக வந்துடுது. கீழே விழுந்துட்டு இருக்க மார்க்கெட்டில் வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் பிஇ வாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக நம்ம ஸ்டடி பண்ணி இன்றைக்கி எக்ஸ்பைரியில் இருந்த பேங்க் நிஃப்டியும் மிட் கேப்பும் மட்டும் சிஇ வாங்கினோம். பேங்க் எக்ஸும் மிட் கேப்பும் முதல் ரெண்டு கால் நல்ல பெரிய ப்ராஃபிட் தந்தது. மூணாவது கால் கொஞ்சம் இழுத்து தான் கொடுத்தது. அதுக்கப்புறம் அது வந்து கடைசி அது ஜீரோக்கு போயிடுச்சு. ஏன்னா டைம் ஆகிடுச்சு, 2 மணிக்கு மேலே ஆச்சுனாலே அப்படித்தானே. இன்றைக்கி நம்மளோட ப்ராஃபிட் மினிமம் ப்ராஃபிட் 3600, மேக்ஸிமம் ப்ராஃபிட் 19,000 இருந்தது. ஆனால் முதல் ரெண்டு காலில் கொஞ்சம் நல்லா எடுத்துருந்துருக்கலாம். மூணாவது கால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும் எடுக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 25,811. இன்றைக்கி ஏற்கனவே ரெட்டில் தான் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே ஓப்பன் ஆச்சுது. அதுவும் இன்றைக்கி நிஃப்டியோட லோ பார்த்தீங்கன்னா 25,794. அதாவது நமக்கு 794னா கிட்டத்தட்ட 375 பாயிண்ட் நமக்கு மைனஸ் ஆகிருக்கு. நேற்றுக்கு க்ளோஸை விட 375 பாயிண்ட் டவுன் ஆகிருக்குது. கடைசிலையும் கிட்டத்தட்ட அது நமக்கு அந்த லோ பக்கத்துலேயே தான் க்ளோஸ் ஆகிருக்குது. ரொம்ப ஒன்றும் அதிலேருந்து வரல, ஒரு 17 பாயிண்ட் தான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிருக்குது. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்படின்னா மார்க்கெட் நாளைக்கும் வந்து டவுனில் போகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதான் இண்டிகேட் ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் கூட ரெக்கவரி எந்த இடத்துலையுமே நிஃப்டி கொடுக்கவே இல்லை. ஒரு ஃபால் கொஞ்ச நேரம் நின்றுச்சு, மறுபடியும் ஃபால் கொஞ்ச நேரம் நின்றுச்சு, நிற்க தான் செஞ்சதை தவிர ரெக்கவரி ஆகலை எங்கேயுமே. நாளைக்கு நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போனால் 26,002. சப்போஸ் அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா 26,168, அதுக்கப்புறம் 26,298 போகிறதுக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நாளைக்கு மறுபடியும் செல் ஆஃப் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா 25,702 சப்போர்ட், ஃபஸ்ட்டு சப்போர்ட். ரெண்டாவது சப்போர்ட் பார்த்திங்கன்னா 25,536. அதுக்கும் கீழே டவுன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா 25,408 வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பேங்க் நிஃப்டி பார்த்திங்கன்னா ஸ்பாட் வந்து நமக்கு இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 52,978. அதே மாதிரி தான் பேங்க் நிஃப்டி இன்றைக்கி 1000 பாயிண்ட்டுக்கு மேலே டவுன். ஸ்பேன் மட்டுமே 800 பாயிண்ட்.
இன்றைக்கி பேங்க் நிஃப்டியோட லோ பார்த்தீங்கன்னா 52,926. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் பேங்க் நிஃப்டி வந்து லைஃப் டைம் ஹையை அடிச்சுட்டு நின்றுச்சுது. 53,726ஆ லைஃப் டைம் ஹை வந்து
பேங்க் நிஃப்டியா?
54,467. சாரி, இன்றைக்கி ஹை தான் 726. பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை வந்து 54,467. அதில் இருந்து இன்றைக்கி லோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட 1500 பாயிண்ட் கிட்ட பேங்க் நிஃப்டி வந்து டவுன் ஆயிருக்கு ஆல் டைம் ஹையிலேருந்து. திரும்ப இந்த ஆல் டைம் ஹைக்கு மறுபடியும் மேலே வர்றதுக்கு எவ்வளோ நாளாகுமோ தெரியலை, பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 53,222. அதை விட சஸ்டைன் ஆகி மேலே நின்றுச்சுன்னா 53,444 and then 53,678. Bank நிஃப்டியோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 52,792. அதுக்கும் கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா 52,468, தென் 52,222. இவங்க இந்த ஸ்பீடிலே போக ஆரம்பித்தாங்கன்னா 52,000க்கு கீழே கூட போகலாம், நாளைக்கு சொல்ல முடியாது. ஹையில் யாரெல்லாம் செல் பண்ணி வச்சுருந்தாங்களோ ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்கெல்லாம் இப்போதைக்கு வந்து ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் மார்க்கெட் ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா மார்க்கெட் இனி கொஞ்சம் வாலட்டைலாக இருக்க சான்ஸ் இருக்குது. இனிமேல் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஹையில் இருக்கும்போது நம்ம லோ எவ்வளோ வரும்னு ஜட்ஜ் பண்ணலாம், அதை விட அதிகமாகவே போகும். இனி வந்து நமக்கு இனிமேல் எவ்வளோ டவுனில் போகணும்னு ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. திடீர் திடீர்னு ஒரு நாளைக்கு 500 600 பாயிண்ட் லோவிலேருந்து ஹை போகலாம், மறுபடியும் ஹையிலேருந்து 300 பாயிண்ட் 400 பாயிண்ட் போகலாம் டவுனில். அதனால் கவனமாகவே ட்ரேட் பண்ணுங்கள். நம்மளுடைய பெய்டு சேனலில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ப்ரீமியம் குரூப்புக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7639210788. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ட்ரேடிங் கோர்சஸும் நாங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம், அண்டு ஆஃப்லைன் கோர்சஸும் உண்டு. உங்களுடைய ப்ரிஃபரபிள் டைமில் வந்து பண்ணலாம். அதுக்கும் இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல வரும்னா அதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy trading and safe trading.